முன் வச்சுட்டு இப்ப கரூர் விவகாரத்துக்கு வருவோம். கரூர்ல என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது அந்த காலகட்டத்துல ஏகப்பட்ட வீடியோக்கள் வெளியில வந்தது. நீங்க பார்த்திருப்பீங்க. கழுத்தை நெரிச்சாங்க, மயக்க ஸ்ப்ரே அடிச்சாங்க, செருப்பை கொண்டு அடிச்சாங்க, மயக்க போட்டு போட்டாங்க, குழிக்குள்ள தள்ளி மிதிச்சாங்க. இப்படி ஏகப்பட்ட பேர் வந்து பேட்டி கொடுத்தாங்க. அதுக்கு உடன்பிறப்புகள் வந்து அருணா ஜெகதீசன் விசாரணைக்கு வந்தப்ப போய் இவனுங்க குரங்கு புல்ட்டி அடிச்சானுங்க. அவங்க லேட்டா வந்துட்டாங்க, அவங்க ஒரு தண்ணி கூட ஏற்பாடு பண்ணல அப்படி இப்படின்னு. ஆனா இப்ப அப்ப பேசப்பட்ட ஒரு ஆடியோ இப்ப வைரலா பரவிட்டு இருக்கு கரூர் முழுக்க. அங்க சுத்தி இங்க சுத்தி நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் எனக்கே அனுப்பிச்சு விடுறாரு. ஏமூர் பகுதியை சேர்ந்த ஒரு பிரமுகர் எனக்கு அனுப்பிச்சு விட்டாரு. இந்த ஆடியோ இப்ப வைரலா பரவிட்டு இருக்குங்க. ஏன் இப்ப அதை பரப்புறாங்க, அதான் ஏற்கனவே ஏதோ வந்திருக்கும் போல இருக்க நிறைய மீடியாக்கள்ல அப்படின்னு சொல்லி நாம கேட்கும்போது, இல்ல இல்ல இந்த மாதிரி ஒரு ஆதாரத்தோட ஆடியோ வந்திருக்கு, வயித்துல மிதிச்சானுங்க, கழுத்துல மிதிச்சாங்க எல்லாம் பேசியிருக்காங்க, இதோட பேசுற ஆட்களை கண்டுபிடிக்க முடியலன்னு. அதெல்லாம் போலீஸ் நினைச்சா உடனே கண்டுபிடிச்சிடலாம், சிபிஐ நினைச்சா உடனே கண்டுபிடிச்சிடலாம். ஐபி அட்ரஸ் எடுத்து எந்த சேனல்காரங்க போட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு யார் கொடுத்தா அவங்களுக்கு யார் கொடுத்தான்னு ரொம்ப ஈஸியா பிடிச்சிட முடியும் அப்படின்னு. இப்ப இதை நீங்க போடுங்க, அஜய் ரஸ்தோகி அவர்களோட பார்வைக்கு இது போகட்டும், இதுல பேசின நபர்களை விசாரிச்சாலே உண்மை தெரிஞ்சிரும் போல இருக்கே அப்படின்னு பேசினாரு. பட் இந்த ஆடியோ இதுல பேசினது எல்லாமே உண்மையா இல்ல இது வந்து நம்ம கிட்ட எந்த இது உண்மை அப்படிங்கிறதுக்கான ஆதாரம் நம்ம கிட்ட எதுவுமே கிடையாது. பட் இது உண்மையா இல்லையான்னு ஈஸியா சிபிஐயால கண்டுபிடிக்க முடியும் அப்படிங்கிறதால அந்த சப்ஸ்கிரைபர்களோட வேண்டுகோளுக்கு இணக்க அந்த ஆடியோ போடுற நீங்க கேளுங்க. இதுல வரக்கூடிய தகவல்கள் எல்லாம் உண்மையிலேயே ரொம்ப பயங்கரமா இருக்கும். இதுக்கு மேல கடவுள் விட்ட வழி அப்படின்னு இந்த வீடியோ நிறைவு செய்யறேன். இந்த ஆடியோ தயவு செய்து முழுசா கேளுங்க. 3 நிமிஷம் ஆடியோ தான் கேளுங்க.
அவங்களாம் நல்லா இருக்காங்கல்ல?
ம் ம். பெருசா ஒண்ணும் இல்ல, ஓபி மாதிரி தான் ஒன்று பார்த்துட்டு வெளியே போயிட்டாங்க.
ஓபி மாதிரி. எப்ப இவங்க கரண்ட் ஆஃப் பண்ணிட்டு உள்ள தள்ளி மிதிச்சிருக்கிறாங்க.
ம். ஆமாங்க.
கழுத்து மேல மிதிச்சிருக்காங்க, வயிற்று மேல மிதிச்சிருக்காங்களா?
ஆமா ஆமாங்க.
பாண்டியன் ஆம்புலன்ஸ் தான் ஃபர்ஸ்ட் உள்ள வந்தது, அதனாலதான் இந்த பிரச்சனையை ஆரம்பிச்சதுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
சரியான இல்ல இல்ல, பாண்டியன் ஆம்புலன்ஸ் நம்ம ஹாஸ்பிட்டல் முன்னாடி தான் நிக்குது. அது போன வண்டி என்கிட்ட தான் நிக்குது.
ஆ
பாண்டியன் ஆம்புலன்ஸ் நானும் ரொம்ப தோஸ்து.
ஆ ஆ
இந்த பாண்டியன் ஆம்புலன்ஸ் கேள்விப்பட்டதுமே போயிருக்கு அங்க.
ஆ ஆ. ஓ, இந்த நியூஸ் கேள்விப்பட்டு உள்ள கூப்பிட்டு இருக்காங்க, வா வர சொல்லி பேசிட்டுன்னு.
போனதுமே அங்க இருக்க. ஆமா, உள்ள ஏன்னா அந்த பாண்டியன் ஆம்புலன்ஸ் ஓனர் வீடு அங்க கட்சி மீட்டிங் நடந்து பக்கத்து வீடு.
ஆ ஆ ஆ
சரி, ஒரு வண்டி எடுத்து வசதி பேர் போயிருக்கேன்.
ஆ.
அவன் வயசு பையன் தான் ஒரு ஓட்டுறேன் வண்டி. அண்ணா போனாலுமே அங்க இருக்கிறவங்க வந்து கட்சி கொடி விட்டுட்டு இருக்காங்க வண்டியில.
வண்டியில கட்சி கொடி விட்டு விட்டுருக்காங்க.
ஆமா, வண்டியில கட்சி கொடி விட்டுட்டு வண்டி எடுத்து அப்படி ஓட்டிட்டு போனீங்க இல்லையா அப்படின்னு விட்டுட்டு இருக்காங்க. சரி எடுத்துட்டு போயிட்டே அவசரம் என்ன பண்றது போயிட்டான்.
ஆ
அங்க போனா கூட வண்டியில போனே நாலு குழந்தைங்க 7 பெரியவங்களை கொண்டு போய் ஜூஸ் விட்டுருக்காங்க.
ஆ. 4 குழந்தைங்க 7 பெரியவங்க
ஆமா, எல்லாம் டெத்து.
எல்லாம் கரண்ட் ஆஃப் பண்ணி மிதிச்சு கொண்டிருக்கிறாங்க அங்கேயே.
ஆமாண்ணே.
ஆனா அவங்களுக்கு வந்து பேச சொல்றாங்களே, தள்ளி விட்டாலும் தூக்க பார்ப்பாங்க எல்லாருமே. ஆனா தூக்கல, இவங்க யாரும் வயிற்றுலேயே மிதிக்கிறாங்க, போட்டு கைகாலெல்லாம் மிதிக்கிறாங்க.
ஆ,
இப்ப ஒருத்தர் ரெண்டு பேர் மிதிச்சா கூட தெரிஞ்சு கொடுத்துட்டு ஓடுறவங்கன்னு சொல்லலாம்.
ஆ.
ரவுண்டு கட்டி மிதிக்கிறாங்க. நம்ம
ஓ, வேணுன்ட்டே ஒருத்தர் அந்த கூட்டத்துக்குள்ள ஓடி மிதிக்கிறது வேற, வேணுன்ட்டே கொலை பண்ற நோக்கத்துல மிதிக்கிறது வேற இல்ல.
ஏன் அது நமக்கு பார்க்கும் போதே தெரியும்ல.
ஆ.
அதான்
பாவம்டா டேய்.
இது என்ன, இது யாரோட இடமே?
அநியா
செந்தில் பாலாஜி இடம்.
செந்தில் பாலாஜி அவனோட அதிகாரத்தை காமிக்கிறதுக்கு இப்படி எல்லாமா பண்றது?
எதுக்கு என்ன பண்ணுவீங்க தெரியும்ல, எப்படி பண்ணாலும் பண்ணுவாங்க.
எவ்வாறு?
இப்ப என்ன பண்றாங்க, போயிட்டு டெத்துன்னு சொல்லிட்டு திரும்ப வெளியில மாத்திரை போயிட்டு உயிர் இருக்குன்னு கொண்டு வராங்களா?
ஆமா, டெத் சொல்லி வச்சுட்டாங்க. வெளியே வந்ததுக்கு அப்புறம் மாஸ்டர் கொண்டு போனதுக்கு உயிர் திரும்பி உள்ள கொண்டு வராங்க.
ஆ, ஆ, ஆ,
அதே மாதிரி எங்க என்எல்சிலாம் லாக் பண்ணிருக்காங்க. அப்படியே வீடியோல பாரு.
ஆ, இது மாதிரி எத்தனை பேரு?
இந்த மாதிரி இப்ப 3 பேர் வந்திருக்காங்க.
ஆ,
ஐயோ, செத்து அதை மார்ச்சரியில் கொண்டு போயிட்டு.
லாக் பண்ணிட்டாங்க, யாரும் உள்ளே அளவு கிடையாது.
ஆ,
ஆமா, இவங்க ஏதோ ஒன்று பண்றாங்க. என்ன சொல்றது?
சரி, இது நடக்கிறதுக்கு முன்னாடி எங்க இருந்தார் செந்தில் பாலாஜி? அமராவதி ஹாஸ்பிட்டல் இருந்தாரா? ஃபர்ஸ்ட் செந்தில் பாலாஜி எங்க இருந்தாரு? அமராவதி ஹாஸ்பிட்டல் இருந்தாரா?
ஆமா ஆமா, அங்கதான் வந்தாங்க.
ஆ,
அதாவது கரூருக்குள்ளேயே வந்து நிறைய ஹாஸ்பிட்டல் இருக்கு.
ஆ,
ஆ
அப்போலோலாம் பெரிய ஹாஸ்பிட்டல் இருக்கு. ஆனா ரெண்டே ஹாஸ்பிட்டல் தான் அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. ஒன்னு வந்து கரூர் சிஹெச், இன்னொன்னு வந்து அமராவதி ஹாஸ்பிட்டல்.
ம்,
அமராவதி ஹாஸ்பிட்டல் பினாமி யாருன்னா செந்தில் பாலாஜி.
ஆ, ஆ.
ஆ ஆ ஆ.
ஆனா இது சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடி அமராவதி ஹாஸ்பிட்டல்ல தான் இருந்தார் செந்தில் பாலாஜி.
ஆமா ஆமா, இருந்திருக்காரு.
அந்த
ஆ.
சொல்லுங்க, ஃபர்ஸ்ட் கேஸ்.
ஆ.